மாதுளை மாதுளம்பழம் என்பது ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நன்மை தரும் ஒரு பழம். இதன் அறிவியல் பெயர் பியூனகா கிரானட்டம். இது இனிப்பும் சிறிய புளிப்பும் கலந்த சுவையுடன் பல சிறிய விதைகள் கொண்டது. மாதுளை பழம் பழங்காலத்திலிருந்தே மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மாதுளையில் vitamin E, vitamin K, vitamin B ஒன்பது, ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் மிகுந்த அளவில் உள்ளது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டிஆக்சிடென்ட் குணங்கள் மிகுந்துள்ளதால் உடலின் செல்களை பாதுகாக்கும். மாதுளை ஜூஸ் குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மாதுளை உட்கொள்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய நோய்களை தடுக்க உதவுகிறது. மேலும் இது இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துகிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் தோல் பிரச்சினைகளை குறைத்து இளமை தோற்றத்தை வழங்கும். சில ஆராய்ச்சிகள் மாதுளை புற்றுநோயை தடுக்கும் திறனும் கொண்டது என கூறுகின்றன. மாதுளை பழம் செரிமானத்தை மேம்படுத்தும் நார்ச்சத்து கொண்டது. இதை அடிக்கடி சாப்பிடுவதால் மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். மேலும் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க இது உதவுகிறது. அதனால் இரத்த சோகை அனீமியா உள்ளவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாகும். மாதுளையை தினமும் அல்லது வாரத்தில் குறைந்தது மூன்று முதல் நான்கு முறை சாப்பிடலாம். தினமும் ஒரு கப் மாதுளை விதைகள் அல்லது ஒரு கிளாஸ் ஜூஸ் எடுத்துக்கொள்வது போதுமானது. அதிகமாக சாப்பிடுவது சிலருக்கு வயிற்று வீக்கம் அல்லது சிறிய ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடும். எனவே அளவோடு சாப்பிடுவது நல்லது. மாதுளை பெரும்பாலும் இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான், ஸ்பெயின், துருக்கி போன்ற வெப்பமான மற்றும் உலர்ந்த காலநிலையுள்ள நாடுகளில் வளர்கிறது. இந்தியாவில் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் மாநிலங்களில் மிகுதியாக பயிரிடப்படுகிறது. இது குறைந்த தண்ணீர் தேவையுடைய பயிராக இருப்பதால் வறட்சி காலங்களிலும் நல்ல விளைச்சலை தருகிறது.